சிவாய மகாபெரிவா திருவடிகளே சரணம். மைண்ட்ஸ்பியர் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். எல்லாருக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வாழ்க்கையில் நமக்கு ஒரு அதிசயம் நிகழ்ந்துடாதா, நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறோம் இல்லைங்களா? ஒரு புதையல் கிடச்சிடாதா, நம்ம எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் நம்ம வீட்டு கதவை தட்டாதா அப்படிலாம் நம்ம யோசிக்கிறோம். அப்போ நம்ம அதுக்கு என்ன செஞ்சுருக்கோம்? அதிர்ஷ்டத்துக்கு நம்மக்கிட்ட வரணும்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். அதற்குரிய அருமையான வழியை தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 6 ஸ்டெப்ஸ் தான். அது அருமையாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அதிசயங்கள் தானாக உங்களுக்கு நடக்கும். இது எந்த புக்லேருந்து எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலை அப்படின்ற புக்கு தமிழில், இங்கிலீஷில் வந்து மிராக்கிள் மார்னிங் அப்படின்னு இருக்கும். ஆத்தர் வந்து ஹால் எல்ரால்டு. அவர் வந்து சின்ன, அதாவது ஒரு 20-25 வயசு வரைக்கும் ரொம்ப நல்லா வாழ்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே ஒரு ஹாப்பியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. ஆனால் சடனாக ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அப்போது அவர் ரொம்ப ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. அதுலேருந்து அவர் எப்படி வெளியில் வந்து திரும்பி ஜெயிச்சார் அப்படிங்கிறது தான் அந்த புக்கில் இருக்கும். அப்போது இதை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும், நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்சிடெண்ட்டை நம்ம எப்படி எடுத்துட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி முன்னேற்ற பாதைக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத அந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. அந்த சாராம்சத்தை நம்ம சேவர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். SAVERS, இதுதான் அதனுடைய ஸ்டெப்பு. நம்மளுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கிறதுக்குரிய அருமையான 6 வழிகளை மட்டும்தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். நீங்கள் காலைல எந்திரிச்சிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தினமும் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னே வச்சுக்கோங்க. 1 மணி நேரம் முன்னாடி எந்திரிக்க பழகுங்க. 5 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிங்க. என்ன செய்றீங்க? அலாரம் வைக்கிறது கூட நீங்கள் படுக்கிறதுக்கு பக்கத்துலேயே அலாரம் வச்சுக்காதீங்க. ஏன்னா பக்கத்துலேயே அலாரம் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆஃப் பண்ணிட்டு திரும்பி தூங்கணும்னு தோணும். கொஞ்சம் தூரமாக வச்சிங்கன்னா அது அலற சத்தத்துக்கே நம்ம எந்திரிச்சிருவோம். திரும்பி நிறுத்திட்டு வந்து படுக்கணும்னு தோணாது. ஏன்னா எந்திரிச்சிட்டோம் அப்படின்னாலே அடுத்து நம்ம வந்து அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துடுவோம். அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் அலாரம் வைக்கிறதுக்கு பாருங்கள். அடுத்து கொஞ்சம் எட்டக்க வைங்க. அப்போது நீங்கள் எந்திரிச்சு போய் அதை நிறுத்தணும் அப்படிங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்திரிச்சிருவீங்க. ஏஞ்சிட்டு பல்லெல்லாம் விளக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிருங்க. தண்ணி குடிச்சிட்டு ஒரு நல்ல இடமா பார்த்து சூஸ் பண்ணி உட்காந்துக்குங்க. தினமும் அந்த இடத்துல நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. மற்றவங்க தூக்கம்லாம் டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி இடமா பார்த்துக்குங்க. முதல் வேலை என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு 10 நிமிஷம் சைலண்ட்டாக உட்காந்துருங்க. அதுதான் எஸ். சேவர்ஸில் ஃபஸ்ட்டு லெட்டர் எஸ். தமிழில் மௌனம் அப்படின்னு சொல்கிறோம்.
உங்களுக்கு பிராணாயாமம் சொல்ல தெரிஞ்சிச்சுன்னா, சாரி பிராணாயாமம் செய்ய தெரிஞ்சதுன்னா செய்யுங்க. அதாவது மூச்சு பயிற்சி செய்ய தெரிஞ்சதுன்னா செய்யுங்க. இல்லையா உங்கள் மூச்சு காற்று எந்த பக்கம் போகுது, வலது பக்கமாக இடது பக்கமா அப்படிங்கிறத பாருங்கள். இல்லையா சிவனேன்னு உட்காந்துருங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். என்ன வேணால் என்ன அலைகள் ஓடட்டும், எல்லாம் வெளியில் தெரிச்சு ஓடும். அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அந்த யோசிக்கிற தன்மை நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு மௌனம் அப்படின்னு சொல்கிறார் ஆத்தர். அடுத்து என்ன சொல்கிறாருன்னா அஃபர்மேஷன் அப்படின்னு சொல்கிறார். அதாவது சுய பிரகடனம், செல்ஃப் அஃபர்மேஷன் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் இவர் அஃபர்மேஷன் அப்படின்னு கொடுத்துருக்கார். சுய பிரகடனம் அப்படின்னாக்கா நான் என்ன ஃபாலோ பண்ணுவேங்கிறத நான் சொல்லிடுறேன். எனக்கு வந்து அப்துல் கலாம் ஐயாவுடைய அந்த 5 சென்டென்சஸ் இருக்கும் இல்லைங்களா, I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. அந்த டுடே is my day சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக எனக்குள்ள எனர்ஜி வரும். இன்றைய நாள் என்னுடைய நாள், நான் ஜெயிக்க பிறந்தவள் அப்படிங்கிற மைண்ட் செட் எனக்கு கொண்டு வரும். அப்போ நீங்கள் உங்களுக்கு நீங்கள் என்னவாக போகிறேன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணி சொல்லுங்கள் இல்லையா. அழகாக அப்துல் கலாம் ஐயாவுடைய சென்டென்ஸை ஒரு 5 மினிட்ஸ் சொல்லுங்கள். ஒரு 10 நிமிஷம் நீங்கள் உங்களுக்கு செல்ஃப் அஃபர்மேஷனுக்காக ஒதுக்கிக்கோங்க. அடுத்து நீங்கள் என்னவோ சொன்னீங்கல்ல, என்ன ஆக போகிறேன் அப்படின்னு, அதை அப்படியே விஷுவலைஸ் பண்ணுறீங்க. இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு ஊரில், அந்த ஊரில் நீங்கள் போன மாதிரியும் அந்த ஊருக்கு அந்த அந்த ஆஃபீஸில் போய் நீங்கள் உட்காந்து ஃபைல்லாம் பார்த்து சைன் பண்ண மாதிரி அப்படி ஒரு சந்தோஷமாக விஷுவலைஸ் பண்ணுறீங்க. எமோஷ்னலாக கனெக்ட் ஆகணும். அதுதான் இதில் வெற்றிக்குரிய ரகசியமே. இப்போ நான் ஒரு கார் வாங்கணும், நான் கார் ஓட்ட கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு கார் வாங்கிட்டேன், எனக்கு பிடிச்ச மாதிரி கார் வாங்கிட்டேன், அங்கே உட்காந்து நான் ஓட்டுறேன், எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம், எனக்கு பிடிச்ச இடத்துக்கெல்லாம் போகிறேன், அந்த காரை தொட்டு பார்க்குறேன், அந்த சவுண்டை கேட்குறேன், இதெல்லாம் நம்ம மைண்டுக்குள்ளார கொண்டு வரணும். இதுதான் விஷுவலைசேஷன். இதுதான் செம்ம எஃபெக்டிவான ப்ராசஸே. இதுதான் தமிழில் என்னன்னு சொல்கிறோன்னா காட்சிப்படுத்துதல். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறோம். நமக்கு விஷுவலைசேஷன் ஒரு 10 நிமிஷம் முடிச்சுட்டு வந்து எக்ஸசைஸ் பண்ணுறோம். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எக்ஸசைஸ் செய்யுங்க, இல்லை ஜாகிங் போகுங்க, இல்லை உங்களால் முடிஞ்சதுன்னா இல்லை ஜஸ்ட் வாக் பண்ணுங்கள். இதெல்லாம் எனக்கு வராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 14 தடவை தோப்புக்கரணம் போடுங்க. நம்ம எப்பயுமே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே அது. இந்த மாதிரி 14 தடவை தோப்புக்கரணம் போடுங்க. ரொம்ப எளிமையாக எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். நீங்கள் 1/2 an hour ஓடின பலன் 14 தடவை தோப்புக்கரணம் போட்டால் கிடைக்கும். இது நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் நம்ம எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டோம், நம்ம பழக்க வழக்கத்தை மாற்றிட்டோம். இதுதான் பிரச்சனையே. அடுத்தது என்ன செய்கிறீங்கன்னா ஆர் ரீடிங். தினமும் ஒரு 10 நிமிஷம் ஏதாவது ஒரு புக்காக எடுத்து வச்சு படிங்க. படிக்கிற பழக்கம் நம்மளுடைய வாழ்க்கையையே மாற்றும். ஒரு சில வரிகள், ஒரு சில புத்தகங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை புரட்டி போடுற மாதிரி மாற்றக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. அதாவது புத்தக வாசிப்பு தினமும் ஒரு 5 பேஜ் வாசிங்க. நீங்கள் நிறையெல்லாம் படிக்க வேணாம், ஒரு 5 பேஜ் வாசிங்க.
அப்புறம் ஒரு மாற்றம் உங்ககிட்ட வரும்னா பாருங்களேன். லாஸ்ட்டாக ஸ்கிரிப்பிங், அதாவது எழுதுதல், டைரி எழுதுறதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? முதல் நாள் நடந்தது, யாரெல்லாம் நமக்கு என்னென்னலாம் ஹெல்ப் பண்ணாங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம திரும்பி நன்றி சொல்கிறது, நம்ம என்னெல்லாம் நமக்கு வேணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் எனக்கு கிடைச்ச மாதிரி எழுதுறது. நமக்கு எழுதுகிற பழக்கம் வரணும். படிக்கிற பழக்கம், எழுதுகிற பழக்கம் நம்மளை மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அப்போது நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு நோட்டு போட்டுக்கிறீங்க, எழுதுறீங்க. முதல் நாள் என்னென்னலாம் நடந்துச்சோ அதுக்கெல்லாம் நன்றி சொல்லுங்கள். அதுலேருந்து நீங்கள் என்னென்ன கற்றுக்கிட்டீங்களோ, இல்லை யாரெல்லாம் உங்களுக்கு உதவுனாங்களோ, இல்லை நீங்கள் யாருக்கெல்லாம் உதவுனீங்களோ அதெல்லாம் நினச்சி பார்த்து எல்லாத்துக்கும் நன்றியை சொல்லுங்கள். இதுதான் 1 hour. நீங்கள் காலைல எந்திரிச்ச உடனே 1 hour உங்களுடைய என்ன சொல்கிறது, ஒரு அதிசயத்துக்காக, உங்களுடைய முன்னேற்றத்திற்காக, உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக நீங்கள் உங்கள் தூக்கத்தை 1 மணி நேரம் தியாகம் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான். இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். அதிசயங்கள் தினம் தினம் நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.